நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர் வந்துவிட்டார். அனைவரும் முன்னால் வந்துவிட்டார்.
Hello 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 hello. பாசத்துக்குரிய அன்பு அவர்களை வருகிறவர்கள் வரவேற்று அவர்கள் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களையும் வருகிறவர்கள் வரவேற்று, தமிழ்நாட்டின் தலைவர், இளைஞர்களின் முதல்வர், ஏழு கோடி மக்களுக்கும் தலைவர், தமிழ்நாட்டின் அவர் எப்பவுமே செய்ய மாட்டார் மோசம். தொண்டர் மீது அண்ணனுக்கு பாசம். அவர் எப்பவுமே செய்ய மாட்டார் மோசம். எங்க கிட்ட போடாதீங்க வேஷம், எப்பா எங்க கிட்ட போட.
ஒவ்வொரு கிராமத்திலும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுபத்தி ஓராவது.
இந்த மாபெரும் அன்னதான திட்டத்திற்கு எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த நிகழ்ச்சியை அன்னதானத்தை துவங்குவதற்கு முன்பாக இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டிலே ஒரு முக்கியமான நிகழ்வு, பதினான்கு தினங்களுக்கு முன்பாக சுற்றுலா சென்ற ஜம்மு காஷ்மீரிலே அப்பாவி மக்களை சுட்டுக் கொண்ட படுகொலை செய்யப்பட்ட அந்த பயங்கரவாதிகளுக்கு இன்றைக்கு பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தை துல்லியமாக செயல்படுத்திய நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் அதை தலைமை தாங்கி வழிநடத்திய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் தற்போது நீதி நிலைநாட்டப்பட்டதற்கும் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தெரிவித்தவர் மாண்புமிகு நம்முடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் என்பதை சொல்லி, இன்றைக்கு இந்த தாக்குதலிலே பாகிஸ்தான் குடிமக்கள் ஒருவர் கூட கொல்லப்படாமல் குடிமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே கவனத்துடன் தாக்குதல் நடக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவு ஒரு மணி அளவிலே தொடங்கி ஒன்றரை மணி வரை இருபத்தைந்து நிமிடங்கள் இந்த பயங்கரவாத தாக்குதலிலே நம்முடைய தன்மானம் காக்கப்பட்டு இந்த தாய் மண்ணை தமிழ் மண்ணை காப்பதற்காக எல்லையிலே எல்லைச்சாமியாக இருக்கிற அந்த இராணுவ வீரர்களுக்கும் நம்முடைய தேசத்திற்கும் நன்றி தெரிவித்து ராமன், அம்மையப்பன், தாராகம், சரவணகுமார், சந்திரன், பெருமாள், கவசி, முனியான், பூவாணி, சிவபிரகாஷ், கணேசன், பாலமுருகன், குமரவேல், கார்த்திக், பால்சாமி உள்ளிட்டவர்களுக்கும் வருகை தந்திருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர்கள் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் மூசிசோ முருகன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் நிறைவா இருக்குது. பொறுமையா நிதானமா வாங்கிக்கலாம். நம்முடைய அன்பு சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மாவட்ட கழக பொருளாளர் திருத்தணி அவர்களுக்கும் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் சுவன் சாமியார் அவர்களுக்கும் உஷா அவர்களுக்கும் இந்த சிங்கராஜ் பாண்டியன் அவர்களுக்கும் சரவணபாண்டியன் அவர்களுக்கும் வழக்கறிஞர் வெங்கடேஷ் அவர்களுக்கும் வழக்கறிஞர் காளி அவர்களுக்கும்.